திருபுவனம் சரபேஸ்வரர் கோயில் முகப்பு தோற்றம். சித்திரை மாதம் முதல் நாள் 14/4/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று அண்ட சராசரம் ஆணவம் கன்மம் மாயாம் என்ற மும்மலங்களை அடக்கி ஆளும் பொருட்டும் மற்றும் ஏவல் பில்லி சூனியம் கண் திருஷ்டி மற்றவர்களையும் அகிலத்திலே திருபுவனத்தில் தெற்கு நோக்கி தனி சன்னதியை வீட்டிலிருந்து அடியோர்களுக்கு வேண்டியன வேண்டியபடி அருளும் சரபேஸ்வர பெருமானுக்கு திருக்கோயில் கோயிலாக அபிஷேகம் காலை 10 மணிக்கு சிறப்பு ஜபஹோமமும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகளும் பிரதி மாதந்தோறும் தமிழ் மாதம் முதல் ஞாயிறு சரபேஸ்வரருக்கு ஹோமம் அபிஷேக ஆராதனை தொடர்ந்து நடைபெறும். ருத்ர ஜப ஹோம அபிஷேக தினங்கள் தமிழ் மாத முதல் ஞாயிறு சித்திரை 1 14/4/2024, வைகாசி 6 19/5/2024, ஆனி ஜூன் 16/6, ஞாயிறு 21/7, ஆவணி 2 ஞாயிறு ஆகஸ்ட் 18/8/2024, புரட்டாசி 6 செப்டம்பர் 22/9/2024, ஐப்பசி 3 ஞாயிறு அக்டோபர் 20/10/2024, கார்த்திகை 2 ஞாயிறு நவம்பர் 17/11/24, மார்கழி 7 ஞாயிறு டிசம்பர் 22/12/2024, தை 6 ஞாயிறு ஜனவரி 19/1/2025, மாசி 4 ஞாயிறு பிப்ரவரி 16/2/25, பங்குனி 2 ஞாயிறு மார்ச் 16/3/2025. ருத்ர ஜப ஹோமம். இந்த ஹோமம் பண்ணோம்னா அவ்வளோ சிறப்பாக இருக்கலாம் தான். சலந்திரவதம் திருவிற்குடி வீரட்டானம், கஜசம்ஹாரம் பழுவூர் வீரட்டானம், காலசம்ஹாரம் திருக்கடவூர் வீரட்டானம், காமதகனமூர்த்தி திருக்குறுக்கை வீரட்டானம். அந்தகாசுரவதம் திருக்கோவலூர் வீரட்டானம், திரிபுர சம்ஹாரம் திருவதிகை வீரட்டானம். நீர் திருவானைக்காவல்.